السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وقل ربي زدني علما. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் உயிருலகத்தில் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் பதினைந்தாம் நாள் தராவீஹை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் வல்ல அல்லாஹ்வுக்கே. கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்தது முதல் இறுதியாக வந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை முதல் முதலில் நபிமார்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கற்றுக் கொடுத்தது இல்மை தான். முதலில் கல்வி ஞானத்தை தான் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா கொடுத்தார். உதாரணத்திற்கு நாம் எடுத்துக்கொண்டால் ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை படைத்ததற்கு பிறகு அவர்களுக்கு அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா வஅல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, பூமியில் இருக்கக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெயர்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். இல்மிலிருந்து அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் முதல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை இடைப்பட்ட ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட நபிமார்கள் இருக்கிறாங்க. அதில் எல்லா விதமான நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில நபிமார்களுக்கு வேதத்தை கொடுத்தான், சில நபிமார்களுக்கு சுகுப்புகளை ஏடுகளை அல்லாஹ் கொடுத்தான், சில நபிமார்களுக்கு பறவைகளுடைய மொழிகளை அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான், சில நபிமார்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். இப்படியாக ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு முஅஜிஸாத் என்று சொல்லக்கூடிய அற்புதங்களை கொடுத்ததை போல அனைத்து நபிமார்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக கல்வி ஞானத்தை தான் அல்லாஹ் கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்டான், அல்லாஹ்வின் தூதரே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த உஹது மலையை தங்கமாக்கி உங்களுக்கு நான் கொடுத்துடவா? உஹது மலையை அந்த அரபி சவுதியில் இருக்கக்கூடிய மலைகள்லேயே மிகப்பெரிய மலை என்ன மலை? உஹது மலை தான். உஹது யுத்தம் அங்கே நான் அந்த இடத்துல நடந்துச்சு. அதனால் அந்த மலைக்கு என்ன பேர்? உஹது மலைன்னு பேர், ஜபலே உஹது. அந்த உஹது மலையை தங்கமாக நான் மாற்றி தரட்டுமா என்பதாக அல்லாஹ் கேட்டான். வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்பயே வேணும்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னு வைங்க, இப்போ இருக்கிற கோடீஸ்வரர்லாம் எங்கே? அப்போவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிகப்பெரிய கோடீஸ்வரராக வாழ்ந்திருப்பாங்க. வேணான்ட்டாங்க. ஏன்னா அது இந்த உலகத்தோடு அழிஞ்சு போ போயிடும் அவங்களுக்கு நல்லா தெரியும். குல்லுமன் அலைஹா ஃபான், உலகத்தில் எல்லாமே அழிஞ்சிடும். வஜ்ஹு ரப்பிகதுல் ஜலாலி வல் இக்ராம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மட்டும்தான் என்ன செய்வான், நிரந்தரமாக இருப்பான். குர்ஆன்ல அல்லாஹ் தெளிவாக சொல்லிட்டான். அப்போ உஹது மலையை தங்கமாக்கி தரேன்னு அல்லாஹ் சொல்லி சொல்லும் போதும் கூட அது வேணான்னு மறுத்துட்டாங்க ரசூலுல்லாஹ். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எனக்கு அதிகமாக கொடுன்னு அல்லாட்ட கேட்டது எது தெரியுமா? கல்வியை தான். அல்லாஹ் குர்ஆனே சொல்கிறான், வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. சின்ன பிள்ளை நம்ம சொல்லிக் கொடுக்குறோமா இல்லையா? குர்ஆன் ஓதுறதுக்கு முன்னாடி என்ன சொல்லு? ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. அப்படின்னா என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. அல்லாஹ்வே சொல்கிறான், நீங்கள் கல்வி ஞானத்தை அதிகமாக கேளுங்க. குர் ரப்பி ஜித்னி இல்மா, கல்வி ஞானத்தை அதிகமாக கேளுங்க. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வி ஞானத்தை என்ன செஞ்சாங்க? அல்லாட்ட அதிகமாக கேட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை அவர்களை மௌத்தாக்குற வரைக்கும் அவர்கள் கல்வி ஞானத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்து கொண்டே இருந்தான் என்ற செய்தியை இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொன்ன அந்த செய்தியை இப்னு கசீர் ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்கிறாங்க, அவங்க பதிவு செய்கிறாங்க. ரப்பி ஜித்னி இல்மா அப்படின்னு சொன்னால் ஜித்னி மின்க இல்மா, உன் புறத்திலிருந்து கல்வி எனக்கு என்ன செய்ய, எனக்கு நீ அதிகப்படுத்தி தருவாயாக என்று நம்ம என்ன செய்யணும், அல்லாட்ட நாம் கேட்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அதை தான் அல்லாட்ட என்ன செஞ்சாங்க, அதிகமாக கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. ஒரு ஹதீஸில் வருது, நிச்சயமாக அல்லாஹு தாலா வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் வரைக்கும் அவர்களுக்கு வஹியை அதிகமாக்கி கொண்டு இருக்கக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னால், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கல்வியை கேட்டதனுடைய பிரதிபலிப்பு தான் அப்படின்னு எழுதுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் வரைக்கும் வஹியை அவருக்கு அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருந்தான் என்று சொன்னால் அதற்கு ஒரு காரணத்தை எழுதும் பொழுது அல்லாட்ட அதிகமாக கல்வி ஞானத்தை ரசூலுல்லாஹ் கேட்டதின் காரணமாகத்தான் அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்களுக்கு இந்த வஹி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பரக்கத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்திருக்கிறான் என்று இப்னு கசீர் அந்த விஷயத்தை பதிவு செய்கிறாங்க. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், இந்த மார்க்க கல்வி மார்க்க விஷயங்கள் இருக்கிறது, இதை நாம் கற்றுக்கொள்வது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடான கோடி வஸ்து அனைத்து வஸ்துக்களையும் விட சிறந்ததுன்னாங்க. அனைத்து வஸ்துக்களை விடையும் சிறந்தது. இப்போ குர்ஆன் நம்ம ஓதுறோம், எத்தனையோ புத்த புஸ்தகங்களை எடுத்து வச்சு நம்ம படிக்கிறோம், அதுல நன்மை இருக்கா? நன்மை இருக்கா? எந்த நன்மையும் கிடையாது. படித்தா நேரம் போகும், அவ்வளோதான். ஆனால் குர்ஆன் நம்ம ஓதுறோம் பார்த்தீங்களா, அந்த குர்ஆன் ஓதுறதுல எவ்வளோ பெரிய நன்மை அல்லாஹ் வச்சிருக்காங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. குர்ஆனுடைய ஆரம்பம் அல்ஹம்துக்கு அடுத்து சூரத்துல் பக்கரா ஆரம்பிக்குது, அலிஃப் லாம் மீம்னு ஆரம்பிக்குது. இந்த வார்த்தையை ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய ஒவ்வொரு எழுத்துக்கும் பத்து நன்மை அல்லாஹ் கொடுக்குறான். இப்போ அலிஃப் லாம் மீம் என்பது அலிஃப் ஒரு எழுத்து, லாம் ஒரு எழுத்து, மீம் ஒரு எழுத்து என்று நான் சொல்ல மாட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க அலிஃபு, அப்போ அலிஃப்னு ஒருத்தர் சொல்றாரு, அலிஃப் லாம் மீம். அலிஃபுக்கு எத்தனை எத்தனை நன்மை? பத்து. லாமுக்கு பத்து, மீமுக்கு பத்து. இப்படி நான் சொல்ல மாட்டேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அலிஃப்னு சொன்னா அந்த அலிஃபு உள்ளக்க மூணு எழுத்து இருக்கு. அலிஃப்னு நம்ம எழுதணும்னா, எழுத்தால எழுதணும்னா அதுல மூணு எழுத்து இருக்கு, அலிஃபு லாமு ஃபா. அப்ப எத்தனை எத்தனை நன்மை? முப்பது. அடுத்து லாமு, லாமுக்குள்ள மூணு எழுத்து இருக்கு, லாமு அலிஃபு மீமு. எத்தனை நன்மை? முப்பது. மீமுக்குள்ள மூணு எழுத்து இருக்கு, மீம் யா மீம். அப்ப எத்தனை எத்தனை நன்மை? முப்பது நன்மை. அலிஃப் லாம் மீம்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு முப்பது நன்மை கிடையாது, தொண்ணூறு நன்மைங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆரம்பத்தில் அலிஃப் லாம் மீம் நீங்க சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூறு நன்மை உங்களுக்கு எழுதப்படுது. இது மாதிரி ஒரு வேதம் இருக்குது அவங்க நம்ம காட்ட முடியுமா? உட்காந்து அலிஃப் லாமே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம பிள்ளைங்க அலிஃபா ஓதுறாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய நன்மை அது. ஒவ்வொரு எழுத்துக்குள்ளேயும் எத்தனை எத்தனை எழுத்துக்கள் இருக்குது? ரெண்டு எழுத்து இருக்குது. சில இதில் சில எழுத்துக்கள் உள்ளக்க மூன்று எழுத்துக்கள் இருக்குது. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, பன்மடங்கு நன்மைகள் எல்லாம் செய்யணும், நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அப்போ அல்லாட்ட நீங்கள் என்ன செய்யணும்? கல்வி ஞானத்தை அதிகமாக கேளுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துவா செய்வாங்கண்ணா அல்லாட்ட. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துவா கேட்பாங்க, அல்லாஹும்ம இன்ஃபஅனி பிமா அல்லம்தனி, இறைவா எனக்கு நீ எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை எனக்கு புரோஜனமாக ஆக்கு. இப்போ கல்வி ஞானத்தை அல்லாத அல்லாட்ட கேட்கறது மட்டும் இல்லை, அதுலேருந்து புரோஜனம் அடையணும், நம்மளும் புரோஜனம் அடையணும், நம்மால் பிறரும் புரோஜனம் அடையணும். அடுத்த ரசூல்லா கேட்குறாங்க, அல்லிமினி மா யதஅல்லம், அதே போல எதை எனக்கு நீ புரோஜனமாக ஆக்கி தந்தாயோ, எது எனக்கு புரோஜனம் தருமோ அதை எனக்கு நீ கற்றுக் கொடுப்பாயாக.
எதை நீ எனக்கு கற்றுக் கொடுத்தாயோ அதை புரோஜனம் அளிப்பாயாக, எது எனக்கு புரோஜனம் தருமோ அதை எனக்கு கற்றுக் கொடுப்பாயாக என்பதாக அல்லாஹ்ட்ட என்ன செஞ்சாங்க, துவா கேட்டாங்க. அடுத்து கேட்கிறாங்க, வசித்னி இல்மா, எனக்கு கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. வல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், அனைத்து நிலைமைகளிலும் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி துவா கேட்பார்கள் என்று அதில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா என்ன செய்றாங்க, நமக்கு இந்த விஷயத்தை நமக்கு அறிவித்துக் கொடுக்கிறாங்க. அதே போல யார் குர்ஆனுடைய கல்வியை அதனுடைய ஞானங்களை பெற்றுக்கொள்கிறாரோ அவரை பற்றி சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹாக்கிம்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு, மன் கர அல் குர்ஆன, யார் குர்ஆனை கற்றுக்கொள்கிறாரோ அவர் ஃபமன் இஸ்ததரஜ நுபுவத்த பைன ஜம்பைஹி, அவர் தன்னுடைய விலா எலும்புகளுக்கு மத்தியிலே நுபுவத்து என்று சொல்லக்கூடிய அந்த ஞான ஞானத்தை அவர் என்ன செய்கிறாரு, பற்றி பிடித்துக் கொள்கிறார். இப்போ ரெண்டு விலா எலும்புக்கு மத்தியில் என்னங்க இருக்கு, ஹார்ட்டு, இதயம் இருக்கா இல்லையா? அந்த இதயத்தில் என்ன வந்துடுது, நுபுவத்துடைய ஞானம் அங்கு இறங்குகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நம்ம மார்க்க கல்வி, மார்க்க ஞானம் என்பது நமக்கு மட்டுமல்ல, பெண்களுக்கும் இது மிகவும் முக்கியமானது. அப்போ மார்க்க கல்வி மட்டும் கற்றா போதுமா, அந்த கல்வியோடு ஒழுக்கமும் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹைருக்கும் அஹாசினக்கும் மகலாக்கா இதா ஃபக்கிஹு, யார்கிட்ட மார்க்க கல்வியும் ஒழுக்கமும் சேர்ந்திருக்குமோ அவர்தான் உங்களில் மிகவும் சிறந்தவர் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி இப்னு ஹிப்பானிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஆண்களும் மதரசாக்கள் என்ன செய்யணும், வந்து ஓதணும். அதே போன்று பெண்கள், வயதிற்கு வந்த பெண்கள், பெரியவங்க, குடும்ப பெண்கள் எல்லாருக்குமே என்ன செய்யணும், கல்விகள் போய் சேரணும். இந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால அல் மதரசத்துல் ஹசனியாவில் பனாத் என்ற பெண்கள் மதரசாவை உருவாக்கி அதனுடைய ஒரு வருட காலம் இன்ஷா அல்லாஹ் முடிய போகுது. அடுத்த வருடத்துக்கு உண்டான அட்மிஷன் நடந்துட்டு இருக்குது. இந்த மதரசாவை நானே நடத்திட்டு இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதில் வந்து மூணு விதமான பாடத்திட்டம் இருக்குது. ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். மூன்று விதமான பாடத்திட்டம் இருக்குது. அதில் முதல் பாடத்திட்டம் முபல்லிகா. இது பெண்கள் தாய்மார்கள் நல்லா கவனிக்கணும். முபல்லிகா பாடத்திட்டம், இதில் எல்லாருமே என்ன செய்யலாம், ஓதலாம். எல்லா பாடத்திட்டமும் மூன்று ஆண்டுகள் தான். இந்த முபல்லிகா என்று சொல்லக்கூடிய பாடத்திட்டம் இது ஆன்லைன் நடத்தப்படும். அதாவது வாட்ஸ்அப் மூலியமாக என்ன செய்யப்படும், இந்த பாடங்கள் நடத்தப்படும். இதற்கு வந்து நல்லா என்ன செய்யணும், குர்ஆன் ஓத தெரிஞ்சிருக்கணும். அவங்க தான் என்ன செய்ய முடியும், இந்த முபல்லிகாங்கிற இந்த பாடத்திட்டத்தில் அவங்க சேர்ந்து மூன்று ஆண்டுகள் ஓதி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யப்படும், முபல்லிகா என்று சொல்லக்கூடிய சனது அவங்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டாவது ஒரு பாடத்திட்டம் இருக்குது, நாசிஹாங்கிற ஒரு பாடத்திட்டம். இது யாருக்குன்னு சொன்னால் குடும்ப பெண்களுக்காக, திருமணமான குடும்ப பெண்களுக்காக உள்ளது. குடும்ப பெண்கள்னா புதுசாக திருமணமானவங்களுக்கு மட்டும் அப்படின்னு கிடையாது, எல்லாருக்குமே என்ன வயசாகிட்டாங்க, அறுபது வயசாயிடுச்சு, எழுபது வயசாயிடுச்சு, அவங்களுக்கும் தான் இந்த பாடத்திட்டம். அவங்களுக்கு என்ன செய்யணும், குர்ஆன் ஓத தெரியணும், அவங்களுக்கு உண்டான சட்டத்திட்டங்கள் அவங்க என்ன செய்யணும், தெரிஞ்சுக்கணும். இப்போ இதில் நம்ம வந்து இவங்களுக்கு வந்து முபல்லிகான்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் எக்ஸாம்லாம் பரீட்சைலாம் இருக்குது. ஆனால் இந்த நாசிஹாங்கிற பாடத்திட்டம் இருக்கு பாருங்க, இதில் அவங்களுக்கு எந்த விதமான பரீட்சைலாம் கிடையாது. சொன்ன பாடத்தை திரும்ப சொல்லணும், பாடத்தை எழுதிட்டு வரணும். உங்களுக்கு வந்து மாத தேர்வு, காலாண்டு தேர்வு, அரையாண்டு, முழாண்டு எந்த தேர்வும் கிடையாது. ஒன்றரை மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு அவங்களுக்கு கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிட்டு போயிட்டா மட்டும் போதும். மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு, மூன்று ஆண்டு எனக்கு தொடர்ந்து வரணும் அவங்க. மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவங்க என்ன செய்யப்படும் சொன்னால் அவங்களுக்கு நாசிஹா என்ற சரத்து கொடுக்கப்படும். ஆனால் ஒரு விஷயம் அவங்ககிட்ட க என்ன செய்யப்படும், கவனிக்கப்படும். நூறு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அவங்க அட்டண்டன்ஸும் வந்திருக்கும். பாடம் என்ன செஞ்சிருக்கும், அவங்க அட்டன் பண்ணியிருக்கணும். அப்படி அட்டன் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு என்ன செய்யப்படும், நாசிஹா என்ற சனது கொடுக்கப்படும். ஒரு நாளைக்கு தொண்ணூறு நிமிடங்கள் தான் அவங்களுக்கு பாடம். அவங்களுக்கு அந்த தொண்ணூறு நிமிடங்களில் என்னென்ன பாடங்கள் அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல் முப்பது நிமிஷம் குர்ஆன் வகுப்பு நடைபெறும். அடுத்து பத்து நிமிஷம் குர்ஆன் மனன வகுப்பு, சிறு சிறு சூறாக்களை என்ன செய்வாங்க, மனனம் செய்வாங்க. அடுத்து அஞ்சு நிமிஷம் துவா மற்றும் ஹதீஸ் மனப்பாடம். அதே போல் அதுக்கு அடுத்து அஞ்சு நிமிஷம் கொள்கை மற்றும் மார்க்க சட்டங்கள். அடுத்த ஒரு அஞ்சு நிமிஷம் இஸ்லாமிய அறிவு, அதாவது நபிமார்களுடைய சஹாபா சஹாபாக்களுடைய வரலாறுகள், இஸ்லாம் என்பது எளிய மார்க்கம் என்ற அடிப்படையில் அவங்களுக்கு சில விஷயங்கள் கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஐந்து நிமிடங்கள் தினமும் வீடுகள் என்ன செய்யணும்னு சொன்னால் அவங்க தாலீம் வாசிக்கணும். ஹதீஸ் கிதாபுகள் இருக்குல்ல, முன்தஹபா ஹதீஸ் இது போன்ற ஹதீஸ் கிதாபுகள் இருக்குல்ல, அது என்ன செய்யணும், தினமும் அவங்க என்ன செய்யணும், வீடுகளில் வாசிக்கணும். அது எப்படி வாசிக்கணும், அது கூட முறை என்ன, அதை என்ன செய்யப்படும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படும். அடுத்து பத்து நிமிடங்கள் சஹாபாக்களுடைய வரலாறு, சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், அந்த சஹாபாக்களிடத்துல இருந்த ஆறு விஷயங்கள் அது என்ன, அது ஆறு விஷயங்கள், அந்த தன்மைகள் என்ன அப்படிங்கிறத சொல்லி அவங்களுக்கு என்ன செய்யப்படும், பயிற்சிகள் கொடுக்கப்படும். அடுத்த பத்து நிமிஷம் மொழி பயிற்சி, அரபி மொழி இருக்குல்ல, அரபி மொழி பயிற்சியும் அவங்க விருப்பப்பட்டால் அதை தெரிஞ்சுக்கலாம். இல்லை நாங்கள் உருதும் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் அதையும் என்ன செய்யலாம், அவங்க அவங்க கற்றுக்கலாம். அடுத்து கடைசி அஞ்சு நிமிஷம் துவா, எப்படி துவா கேட்கணும் அப்படிங்கிறத என்ன செய்வாங்க, அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ இந்த நாசிஹா என்று சொல்லக்கூடிய இந்த பாடத்திட்டம் குடும்ப பெண்களுக்காக வேண்டி உள்ளது. அடுத்து கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க, கடைகளில் வேலை செய்கிறவங்க, அவங்க வாரம் ஃபுல்லாக கடைக்கு போயிடுவாங்க. ஒரு நாள் தான் அவங்களுக்கு லீவ் கிடைக்கும். அவங்க வாரத்தில் ஒரு நாள் மட்டும் பாடம் அட்டன் பண்ணால் போதும். அந்த வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமையோ அல்லது ஞாயிற்றுக்கிழமையோ, இல்லை ரெண்டு நாளும் நான் வரோம், தாராளமாக வரலாம். வந்தால் அவங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் கிளாஸ், அவங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் கிளாஸ் நடைபெறும். ரெண்டு வருஷம் வரணும், அதாவது நூறு வாரங்கள். வாரத்தில் ஒரு நாள் தான் கிளாஸு. நூறு வாரம் என்ன செய்யணும், அவங்க தொடர்படியாக கிளாஸ் அட்டன் பண்ணாங்கன்னு சொன்னால் அந்த நூறு வாரத்தினுடைய இறுதியில் ரெண்டு வருஷம் முடிஞ்ச உடனே அவங்களுக்கு என்ன செய்யப்படும், ராஷிதா என்று சொல்லக்கூடிய அந்த பட்டம் அவங்களுக்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும். இப்போ இந்த ராஷிதா என்று சொல்ற ரெண்டரை மணி நேரத்தில் அவங்க வந்து என்னென்ன கற்றுக்குவாங்க அப்படின்னு சொன்னால், முதல் ஐந்து நிமிடம் அவங்களுக்கு மறுமையை பற்றி உண்டான விஷயங்களை ஆர்வமூட்டுறது. அடுத்த முப்பது நிமிடங்கள் குர்ஆன் பார்த்து ஓதுறது. அடுத்த ஒரு பதினைந்து நிமிடங்கள் குர்ஆனை மரணம் செய்கிறது, சிறு சின்ன சூறாக்கள், தொழுகைக்கு தேவையான சிறு சூறாக்கள் மரணம் மரணம் செய்கிறது. அடுத்து பத்து நிமிடங்கள் கொள்கை சம்பந்தப்பட்ட விளக்கங்கள். அடுத்து ஒரு பத்து நிமிடம் சாதாரண மார்க்க சட்டங்கள். அடுத்த ஒரு பத்து நிமிடம் துவாக்கள், சின்ன சின்ன துவாக்கள். அடுத்த ஒரு பத்து நிமிடம் சுன்னத்து மற்றும் ஒழுக்க முறைகள். அடுத்த பத்து நிமிடம் வரலாறு, சஹாபாக்களுடைய வரலாறு, சஹாபி பெண்மணிகளுடைய வரலாறு, அவங்க எப்படி ஏழ்மையாக வாழ்ந்தாங்க, எளிய முறையில் எப்படி வாழ்ந்தாங்க, கணவனுக்கு கட்டுப்பட்டு எப்படி வாழ்ந்தாங்க என்ற அந்த வரலாறு அவங்களுக்கு கற்பிக்கப்படும். அடுத்த பத்து நிமிஷம் இஸ்லாமிய வாழ்க்கை முறை, முஆஷரா என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய வாழ்க்கை முறை கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்து இருபது நிமிடங்கள் அந்த சஹாபி பெண்மணிகிட்ட இருக்கக்கூடிய ஆறு தன்மைகளை பற்றி உண்டான விஷயங்களை கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஒரு பத்து நிமிஷம் தாலீம் எப்படி வாசிக்கிறங்கிறது உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். அடுத்த ஒரு பத்து நிமிஷம் நசீஹத்து, அவங்களுக்கு அன் அன்றாடம் அவ்வப்போது என்ன விஷயங்கள் அவங்களுக்கு தேவையாக இருக்கிறதோ அந்த விஷயங்களை என்ன செய்யப்படும், பத்து நிமிடங்கள் நசீஹத்து செய்து துவா செய்து அவங்க என்ன செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ் அனுப்பப்படும். இப்போ இப்படி மூன்று விதமான பாடத்திட்டங்கள் நம்முடைய இஸ்லாமிய பெண்களுக்காக வேண்டி நம்முடைய உலமாக்கள், பெரும் பெரும் உலமாக்கள் ஆலோசனை செய்து இந்த பாடத்திட்டத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, வகுத்து கொடுத்துருக்கிறாங்க. இதை நாம் பயன்படுத்தி கொள்ளணும். முபல்லிகா பாடத்திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ்ஜி மாதம் பிற இருபது வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் அட்மிஷன் நடைபெறும். துல்ஹஜ்ஜி மாதம் பிற இருபது வரைக்கும் கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டரை மாதம் அவங்களுக்கு இன்னும் டைம் இருக்குது. ஆனால் இந்த நாசிஹா ராஷிதாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக அட்மிஷன் போடுறீங்களோ அவ்வளவு சீக்கிரமாக என்ன செஞ்சிடலாம், நீங்கள் பாடங்களை ஓதி முடிச்சிடலாம். நீங்கள் நாட்கள் டிலே ஆக டிலே ஆக உங்களுக்கு என்ன செய்யும், நீங்கள் ஓதி முடிக்கிறது ரொம்ப என்ன செய்யும், தூரமாகிட்டே நாட்கள் தூரமாகிக்கிட்டே போகும். சரி, இதுக்கு அட்மிஷன் போடுறதுன்னா எப்படி என்ன செய்யறது? இப்போ என்னுடைய நம்பர், என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு மதரசாவினுடைய வலது பக்கம் பெரிய பேனரில் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு அதில் கொடுத்துருங்க, தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு ஐம்பது தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு. இந்த நம்பருக்கு நீங்கள் என்ன, நீங்கள் எந்த பாடம் படிப்பதற்கு விரும்புகிறீங்க அப்படின்ட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் டைப் பண்ணியோ அல்லது வாய்ஸ் மெசேஜோ நீங்கள் போட்டிங்கன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி உண்டான அப்ளிகேஷனை நான் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவேன். நீங்கள் அதை என்ன செய்யணும்னு சொன்னால் கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்து கலர் ஜெராக்ஸை எடுத்துடணும். எடுத்துக்கிட்டு அந்த ஜ அந்த கலர் ஜெராக்ஸ் அப்ளிகேஷனோட ரெண்டு passport size photo, Aadhaar xerox, coupon xerox. Degree முடிச்சிருக்கிறீங்க, ப்ளஸ் டென்த்து முடிச்சிருக்காங்க அல்லது ப்ளஸ் டூ முடிச்சிருக்கிறாங்க அல்லது டிகிரி முடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் அதனுடைய ஒரு ஜெராக்ஸ். இல்லை டிகிரி முடிக்கலை, டென்த்து அல்லது ப்ளஸ் டூ முடிச்சிருக்காங்கன்னு சொன்னால் டிசியில் ஒரு ஜெராக்ஸ். அதை எடுத்துக்கிட்டு இன்ஷால்லா நோன்பு நேரமாக இருக்கிறதுனால பதினோரு மணிக்கு மேலே இன்ஷால்லா வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன செய்யப்படும், அந்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி எந்த தேதியில் நீங்கள் சேர்றீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு என்ன செய்யப்படும், நாட்கள் கணக்கிட்டு டெய்லி என்ன செய்யப்படும், ஒன்றரை மணி நேரம் உங்களுக்கு பாடங்கள் என்ன செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். ஆறு நோன்புக்கு பிறகு பாடங்கள் தொடர்ந்து எடுக்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பாடத்திட்டத்தின் மூலமாக நம்முடைய இஸ்லாமிய பெண்கள், தாய்மார்களும் சகோதரிகளும் பயன்பெற்று நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய நன்மக்களாக நமது தாய்மார்களை அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான பிள்ளைகளாக ஆக்கி அருள்புரிவானாக. நாம் செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. நாம் செய்திருக்கக்கூடிய எல்லா விதமான அமல்களையும் அல்லாஹ் கபூல் செய்து நாம் செய்திருக்கக்கூடிய பாவத்தை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றித் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.